நந்தி அகத்தியர் மூலர் புன்னாக்கீசர் நற்றவற்றுப் புலத்தியரும் பூனைக்கண்ணர் நந்தியிடைக்காடரும் போகர் புலிக்கையீசர் கருவூரார் கொங்கடவர் காளாஞ்சி சிந்தியெழுக்கண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டித் தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதர் செந்தமிழ் சேர் சித்தர் பதினெண்மற்பாதம் சிந்தை உன்னி சிரத்தடியாம் போற்றி வாழ்வோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சித்த மருத்துவத்தை தந்த சிவபெருமான் நடனத்திற்கு சொந்தக்காரர். அதை திருமூலர் மகான் மிக அழகாகச் சொல்லுவார். மாணிக்கத்துள்ளே மரகத சோதியாய், மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய், ஆணி பொன் மன்றினுள் ஆடும் திருக்கூத்தை பேணி தொழுதென்ன பேறு பெற்றாரே. திரு ஆலங்காட்டிலே நடைபெறக்கூடிய நடனத்தை பற்றி அழகாக கூறுவார். காளியோடாடி கனகாசலத்தாடி கூலியோடாடி குவலயத்தை ஆடி நீடிய நீத்திக்கால் நீள்வான் இடையாடி நாளுற அம்பலத்தே ஆடும் நாதனே.
சித்தர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பாக எப்படி அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்வாரோ, தீப மங்கள ஜோதி நமோ நம என்று அவர் கூறியதை போன்று மங்களகரமாக குத்து விளக்கு ஏற்றி இறைஞான வணக்கத்தோடு தமிழ்தாய் வாழ்த்தோடும் மிக சிறப்பாக தொடங்கப்பட்ட இந்த விழா டாக்டர் வர்மா ஆசான் மரியாதைக்குரிய நா வடமலை அவர்கள் தலைமை பொறுப்பேற்று முன்னிலை பொறுப்பேற்று மருத்துவர் வர்மா ஆசான் மா ராஜா அவர்களுடைய உரையினாலும் மிக சிறப்பான ஒரு வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மருத்துவர் வர்மா ஆசான் து வடிவேல் பீலிட் எஸ் எம் பி அவர்களாலும் மிக சிறப்பாக இந்த விழாவிலே அறிமுகமாற்றி அறிமுக உரையாற்றிருக்கக்கூடிய மருத்துவர் சுல்தான் ஹுசேன் அவர்களையும் டாக்டர் ஆர் லட்சுமி சுந்தரம் அவர்களையும் விழாவை துவக்கி வைத்து பேருரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வைத்தியர் எம் பாஸ்கரன் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து doctor V M Ravichandran P S M S அவர்களையும் இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற செங்குன்றம் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய முதுகலை தாவரவியல் ஆசிரியரும் இந்த பாரம்பரிய சித்தாவர்மா மருத்துவர் நலச்சங்கத்தை மிக ஆர்வத்தோடு தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகின்ற முனைவர், அவர் பட்டப்படிப்பிலேயும் முனைவர் பெற்றிருக்கிறார், சித்த மருத்துவத்திலேயும் டாக்டர் பெற்றிருக்கிறார். அந்த அளவுக்கு கல்வியிலேயும் சித்த மருத்துவ துறையிலேயும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அமர்ந்திருக்கின்ற என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அறிமுகப்படுத்தி வரவழைத்த இனிய ஆசான் அன்பு நண்பர் ஜவஹர் அவர்களையும் என்னோடு மயிலம் தமிழ் கல்லூரியிலே பணியாற்றி அதன் பின்பு அரசு பணியிலே வெவ்வேறு திசைகளிலே சென்றாலும் அந்த பழகிய நட்பை என்று மறவாமல், நட்புக்கு நம்முடைய இலக்கியத்துல நிறைய உதாரணம் சொல்லலாம். அதுல மிகச்சிறந்த உதாரணமாக நாம எல்லாம் யாருடைய நட்பு சொல்லுவோம்? புராணத்துல நட்புனா யார சொல்லுவோம்? குசேலரையும் கண்ணனையும் தான் சொல்லுவோம். குசேலரையும் கண்ணனையும் சொல்லுவோம். அப்படி குசேலரும் கண்ணனும் போன்று இருபத்தி மூன்று ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வில்லிவாக்கத்தினுடைய சித்தாவர்மா அந்த மருத்துவர் நலச்சங்க நிகழ்ச்சியானது எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பதை மிக நன்றி உணர்வோடு வணங்கி என்னுடைய பணிக்குள் என்னுடைய தலைப்புக்குள் நுழைகிறேன். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இலக்கியத்தில் சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவம் தான் நம்முடைய பாரம்பரியமான தமிழ் மருத்துவம் முதன் முதலிலே தோன்றியது. இந்த சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் மற்ற மருத்துவங்கள் எல்லாம் தோன்றின.
அந்த சித்த மருத்துவத்தினுடைய சிறப்புகளை இன்றைக்கு பல்வேறு வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய அலோபதி மருத்துவங்கள் எல்லாம் அதை பின்பற்றி பெயரை மாற்றி அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று சொல்லக்கூடிய தெய்வ புலவர் திருவள்ளுவர் பெருந்தகருடைய அந்த கருத்தை அப்படியே பின்பற்றி வரக்கூடியது சித்த மருத்துவம் தான். ஒரு நோயாளி வருகிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே இன்றைய காலகட்டத்திலே என்ன ஏது என்று கூட விசாரிக்காமல் உடனடியாக ஒரு ஐந்தாறு டெஸ்ட் எழுதி கொடுத்து அவர் அந்த டெஸ்டை எடுத்து அதனாலேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போன நோயாளிகள் உண்டு. அப்படி பயமுறுத்தக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மிக எளிமையாக, மிக இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களிலே அந்த மருத்துவத்திற்கு தேவையான அந்த தொகையை கூட வாங்காமல் மக்கள் சேவையை மகேசன் சேவையாக கொண்டு செயல்பட்டு வருவதுதான் நம்முடைய சித்த மருத்துவம். இது ஏதோ மேடை அலங்காரத்திற்காக அடியானை அழைத்து இந்த தலைப்பிலே பேச சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லக்கூடிய அலங்கார வார்த்தைகள் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாம் கண்கூடாக பார்த்தது. இரண்டாயிரத்தி இருபது நம்முடைய நாட்டின் நிலை என்ன? நாட்டின் நிலை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மிகவும் அச்சத்தினுடைய உச்சியிலே இருந்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்த அந்த கோவிட் என்று சொல்லக்கூடிய கொரோனா வந்த அந்த நோய்க்கு பல்வேறு ஆங்கில மருத்துவங்கள் எல்லாம் திணறிக் கொண்டிருக்கும் போது நம்முடைய சித்த மருத்துவம் தான் கபசுர குடிநீரையும் நிலவேம்பு கசாயத்தை உருவாக்கி அந்த சாற்றை நோயாளிக்கு கொடுத்து உடனடியாக அந்த மருத்துவத்தை செயல்படுத்தி உயிர் பிழைக்க வைத்து சாதனை படைத்தது நம்முடைய சித்த மருத்துவம். நம்முடைய சென்னை நகரத்திலே வியாசர்பாடி பகுதியிலே நினைக்கிறேன். வியாசர்பாடி பகுதியிலே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை ஏற்படுத்தி அங்கே அந்த நோயாளிகள் எல்லாம் இருக்கின்றோம். சித்த மருத்துவத்தினுடைய கூறுபாடை பார்த்தால் ஒன்று மருந்து, மற்றொன்று உடற்பயிற்சி யோகா. அதைத்தான் திருமூலர் அழகாக சொல்லுகிறார். இந்த உடலை பேணிதான் பேணினால்தான் உயிரதிலே நிலைத்து நிற்க முடியும். மிக அருமையாக சொல்லுவார். உடம்பார் அழியின் உயிரார் அறிவார், திடப்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்ப இந்த உலகம், இந்த உடம்பு இருக்கிறதே, இந்த உடம்பு தான் உண்மையானது. ஆனால் நம்முடைய சித்தர்கள் பல்வேறு நிலைகளிலே மாறுபட்ட கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையனா என்று ஒரு சித்தர் பாடியிருக்கின்றார். மற்றொரு சித்தர் பாடுகின்றார். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் புயவடை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. நம்ம மனித பிறவியினுடைய தத்துவத்தை இந்த சித்தருடைய பாடல் சொல்கிறது.
எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்முடைய பிறவி. நம்முடைய பிறவியை பற்றி சொல்லும் பொழுது அபிபிராண்டியா தான் சொல்லுவார்கள். சில சில நேரங்களில் சொல்வார்கள், ஏன்டா இந்த மனித பிறவி எடுத்தோம், மனுஷனா பிறந்தாவே பாவம் பண்ணவன் தான் மனுஷனா பிறந்திருக்கா, பாவிகள் மனிதர்கள் என்றெல்லாம் சிலர் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய சித்த மருத்துவம் சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய ஆன்மீக தலைவர்கள் எல்லாம், ஆன்மீக சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்த மனித பிறவி நாம் எடுத்திருப்பது நாம் முற்பிறவியிலே செய்த புண்ணியமாக சொல்கிறார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஆக இந்த மனித பிறவியை தான் இதற்கு நாம் இன்னொரு சான்று, நாம் இந்த அரிதாகிய மனித பிறவி எப்படி என்பதை நாம்
விழாவில் அகில இந்திய மருத்துவர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய எம் பாஸ்கரன் ஐயா அவர்கள் கலந்து கொண்ட போது.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் ஐயா.
இனிய காலை வணக்கம். முன்னாடி பேசின ஐயா தமிழையா வந்து நமக்கு எல்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சது, தெரிஞ்சது, அறிஞ்சது, நம்ம இதெல்லாம் வரைக்கும் நம்ம வெளியில இருந்து கற்றுக்கிட்டது, இந்த தமிழ் சார்ந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் இன்னைக்கு கண் முன்னாடி கொண்டாந்து. சில பேருக்கு அது போர் அடிச்சிருக்கும். அதான் ரொம்ப நேரம் வளர்ந்து பேசுற மாதிரி சில போர் அடிச்சிருக்கும். ஆனா அந்த கருத்து எல்லாத்தையும் என்னைக்குமே வந்து நம்ம நினைவு வச்சுட்டு அது நம்ம பிராக்டிஸ் முக்கியமா மருத்துவத்தோட தமிழ் ஞானத்தையும் சொல்லிக் கொடுத்த அத்தனை சித்தர் பெருமக்களையும் இன்னைக்கு நம்ம வணங்கி அவங்க ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு சிறப்பான நாள் இந்த சித்தர் நாள் இன்னைக்கு கொண்டாடிட்டு வரோம். ஆனா இன்னைக்கு அரசாங்கம் வந்து வேற ஒரு நாளை உலக சித்தர் தினம்னு கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம மட்டும் இன்னைக்கு சித்திரை திங்கள் முதல் நாள் மட்டும் சித்திரை திங்கள் முதல் நாள் வந்து சித்தர் தினமா நம்ம இன்னை வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இந்த பாரம்பரிய சித்தவர்மா நலச்சங்க அன்பர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்னா இன்னை வரைக்கும் தொடர்ந்து ஒன்னா அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு வர்றதுக்காக நான் ஒரு தலைவணங்கி வாழ்க்கை வணங்குகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இது ஒரு முதல் நானும் இந்த நிகழ்ச்சியில வந்து தொடர்ந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமா பேசிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு முறையும் இந்த மருத்துவ குறிப்புகள், மருத்துவத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாமே பாரம்பரிய மருத்துவர்களா இருக்கீங்க. அரசாங்கம் வந்து மருத்துவ முறையா இன்னும் உரிமம் வழங்குது. பிராக்டிக்கலா சொல்லணும்னா யாருக்கும் அந்த முறையான ஒரு அனுமதி இன்னும் வராங்க. ஆர்எம்பி தவிர மீதி எல்லாருக்கும் இன்னும் யாருக்கும் ஒரு முறையான அனுமதி இல்லை. ஆனா ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷம் சொன்னேன். இன்னைக்கு பழைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, புது நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. என்னன்னா இதுதான் வரைக்கும் நான் முன்னாடி சொன்னதும் தான் இன்னைக்கு அதை திருப்பி ஒரு முறை சொல்றேன். சித்த மருத்துவத்தை முழுமையா அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வைத்திய முறைகளை சரியா பின்பற்றினாலே நம்ம யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
நான் முதல் முறை போன வருஷமும் சொன்னதுதான், ஒரு மருத்துவம் ஒரு நோயாளிக்கு அளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நோயாளியை ஐயா சொன்ன மாதிரி நோய் நாடி, நோய் முதல் நாடி, அறிதற்கு வாய் நாடி வாய்ப்பு செயலாம். நோய் நாடி அது தெரிஞ்சுக்கணும், இந்த குறிகளை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதனுடைய நாடி வாதம், பித்தம், சிலேஷ்மம், முக்குற்றம் சொல்லுவோம், ஆயுர்வேதத்துல திரிதோஷம் சொல்லுவாங்க. இதை அறிஞ்சிடணும். அது இல்லாம ஒரு எண்வகை தேர்வுன்னு ஒண்ணு மருத்துவ புக்கு எல்லாருக்கும் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எண்வகை தேர்வுன்னா எல்லாருக்கும் தெரியுமா? எண் வகை தேர்வு, எட்டு விதமான பரீட்சைகள். ஒரு நோயாளியை கண்டறிவதற்கான எண் வகை தேர்வுன்னு பேர். அது சித்த மருத்துவம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கணும். யாரும் தயாராக மாதிரி தெரியலையே. நாடி, நான் நிறம், ஒளி, விழி, பத்து இதெல்லாத்தையும் பார்க்க சொல்லிருக்குல்ல. முதல்ல குறிகளை நம்ம பார்க்கணும், நாடியை பார்க்கணும், அவங்களுடைய யூரின் மோஷன் டெஸ்ட், இது எந்த இலக்கணத்தையும் பார்க்கறது எண்வகை தேர்வுன்னு பேரு. இது எண்வகை தேர்வுல படிச்சாவே நீங்க எந்த பிளட் டெஸ்டோ எந்த ஸ்கேனும் எதுவும் பண்ண தேவையில்லை. இதெல்லாம் தெரிஞ்ச பின்னாடி, இதுக்கு முன்னாடி நான் சொன்னதுதான் என்னன்னா, ஒரு நோயை முழுசா குணமாக்கணும். இப்ப நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம், சித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோய் முழுசா குணமாயிடும், சைடு எஃபெக்ட் வராது, எப்படி வராது? ஆனா இன்னைக்கு வருது இல்லை. சில பேருக்கு சித்த மருத்துவம் எடுத்தாலும் சில சைடு எஃபெக்ட் வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்க மருத்துவத்துல பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பா முறையா ஒரு மருத்துவத்தை அளிக்கலைன்னா கண்டிப்பா சைடு எஃபெக்ட் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மூளைக்கும் உண்டு, ஒவ்வொரு மருந்துக்கும் உண்டு. ஏன்னா அவன் ஒரு டாக்டர் ஒரு பெரிய கம்பெனில தலைமை இருந்துட்டு இப்படி பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனா எந்த மருந்துக்கும் கண்டிப்பா சைடு எஃபெக்ட்.
அடியேனுக்கு விருதினை வழங்கி கௌரவித்து பாராட்டிய தமிழ்நாடு சித்தா வர்மா மருத்துவ நலச்சங்கத்தின் அந்த அற்புதமான தருணம். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.